السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுடைய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுடைய கிருபையும் ஸலவாத்தும் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வாழ்க்கை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள் மற்றும் இந்த உலகத்தில் வாழ்ந்த, வாழ்ந்து கொள்கின்ற, இனி வாழப்போகின்ற முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் எல்லோர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையை கொண்டு யௌமுல் அரஃபா என்று சொல்லப்படக்கூடிய அரஃபா தினத்தில் நம்மை அல்லாஹ் தஆலா அவனுடைய இல்லத்தில் ஒன்று சேர்த்து வைத்திருக்கின்றார். இன்றைய தினம் மட்டுமல்லாமல் இனி வரக்கூடிய தினங்களிலும் அல்லாஹ் தஆலா எதை சொன்னானோ அதை செய்யும் மக்களாகவும், எதை அல்லாஹ் தஆலா தடுத்து விட்டானோ அதை விட்டுவிடும் மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை ஒரு இஸ்லாமியராக, முஸ்லீமாக அல்லாஹ் தஆலா ஆக்கியிருக்கின்றார். இந்த உலகத்தில் நமக்கு அல்லாஹ் தஆலா வழங்கிய நிஅமத்துகளில் மிகப்பெரிய நிஅமத்து எதுவென்றால் இஸ்லாம் என்ற மார்க்கத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு வழங்கியதாகும்.
ஒரு மனிதனுக்கு உலகத்தில் எல்லாம் இருக்கிறது, ஆனால் இஸ்லாம் இல்லை என்று சொன்னால் அவர் எல்லாம் எதுவுமே இல்லாதது போல, இருந்தும் இல்லை என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த மாதிரி இருந்தும் இல்லாதது போல உலகத்துல இஸ்லாமிய வாழ்க்கை இல்லை என்று சொன்னால் அந்த வாழ்க்கை என்னங்க, பூஜ்ஜியமா மாறிடும், ஒண்ணுமே இல்லாத மாறிடும். அதே நேரத்துல இஸ்லாம் மார்க்கமானது இந்த உலகத்தில் நமக்கு ஏற்பட்ட ஒரு மாற்றத்தை சொல்வாங்க இல்லையா, என்ன மாற்றத்தை இஸ்லாம் நமக்கு உண்டு பண்ணியது என்பது என்ன செய்யணும், ஒவ்வொருத்தரும் சிந்தித்துக் கொள்ள வேண்டும். இஸ்லாம் வந்து ஒரு அருட்கொடை நினைவு என்று நான் சும்மா சொல்லல. இஸ்லாம் மார்க்கம் என்பது எந்த அளவுக்கு சொன்னா மனித வாழ்க்கையில வந்து பெரும் மாற்றத்தை உண்டு பண்ணிய மார்க்கம். அது பெரும் மாற்றத்தை உண்டு பண்ணிய மார்க்கம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி அவங்க வந்து மக்கா நகரில் இஸ்லாத்தை சொல்லும் பொழுது அந்த சொல்லும் முன்பாக உள்ள நிலை வேறு. இஸ்லாம் என்ற மார்க்கத்தை மக்களுக்கு காண்பித்த பிறகு கொஞ்ச காலங்கள் ஏற்பட்ட மாற்றம் என்பது வேறு. அப்ப இஸ்லாம் ஏற்படுத்திய மாற்றங்கள் இன்னைக்கு பெரும்பாலும் எப்படி சொன்னா நம்ம வாழ்க்கையில இஸ்லாம் வந்து நம்ம எல்லாம் இஸ்லாத்தை பின்பற்றுறோம், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் நம்ம இஸ்லாம் இருக்கிறது என்பதே சில பேர் உணராமல் இருக்கிறாங்க. இஸ்லாம் வந்து ஒரு உணர்வான மார்க்கம் இல்ல. நம்ம சொல்லுவாங்க இல்லையா, இஸ்லாம் என்பது எப்படி சொன்னா நம்ம வாழ்க்கையில ஒரு அருள் பெற்ற ஒரு மார்க்கம். ஆனா இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னா சில இஸ்லாமிய மக்கள் வந்து தன்னுடைய மார்க்கத்தை வெளியே கொள்ளாமல் ஏனோ தானோ என்று சொல்லுவாங்க இல்லையா. இஸ்லாம் என்று என்பதை வந்து ஒரு நியமத்தாக கருவது மட்டும் இல்லாமல் அது வந்து அல்லாஹ் தஆலா நமக்கு தந்த பெரிய மிகப்பெரிய ஒரு அமானத் என்று சில மக்கள் வழங்காமல் இருக்கிறாங்க. ஒரு அமானிதம், இந்த மார்க்கத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு அமானிதம் அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். அந்த அடிப்படையில இன்னைக்கு பார்க்கிறோம் சில பேர் இன்னைக்கு வந்து யாரெல்லாம் இஸ்லாத்திலிருந்து விலகி கொண்டார்களோ அந்த மக்கள் வந்து சாரி சாரியாக இஸ்லாத்து வருவதையும் கண்ணால பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். என்ன காரணம் சொல்லும் பொழுது இஸ்லாமிய மார்க்கத்தை விளங்கி அதனுடைய அர்த்தங்கள், அதனுடைய விளக்கங்கள், இஸ்லாம் சொல்லக்கூடிய கருத்துக்கள், அல்லாஹ்வுடைய வேதத்தை வேதத்தில் சொல்லப்பட்டுள்ள விஷயங்கள், அல்லாஹ் தூதர் வாழ்க்கையில் வந்து அவங்க சொன்ன சொன்ன விஷயங்கள், இதெல்லாம் வந்து சிந்தித்துக் கொண்டு சில மக்கள் என்ன செய்றாங்க, இஸ்லாத்தை வந்து சார சாரியாக வந்து இஸ்லாத்தை வருவதையும் கண்ணால் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனா சில சில மக்கள் எப்படி சொன்னா இஸ்லாத்துல இருப்பார்கள், ஆனா இஸ்லாத்துடைய அந்த அருமை புரியாம அல்லாஹ்வுடைய வேதம் இருக்கும், அல்லாஹ்வுடைய என்ன சொல்கிறேன் என்று விளங்காமல், அல்லாஹ் தூதருடைய வாழ்க்கை வழிமுறை இருக்கும், அந்த அல்லாஹ் தூதர் வாழ்க்கை வழிமுறை என்ன காண்பது என்பது விளங்காமல் என்ன செய்வாங்க, சில மக்கள் வந்து வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அந்த அடிப்படையில நாம் வந்து முதல்ல என்ன விளங்கணும்னு சொன்னா இஸ்லாம் மார்க்கம் நம்ம என்ன என்ன கற்பிக்கிறது, என்ன சொல்லுது. பொதுவாக பார்க்கும் பொழுது இஸ்லாம் மார்க்கம் என்பது வந்து அல்லாஹுக்கும் நமக்குமான ஒரு உறவை வந்து இஸ்லாம் மார்க்கம் சொல்லுகிறது. அல்லாஹ் என்பது யார், நம்முடைய தன்மை என்ன என்று இந்த இஸ்லாம் என்ன செய்து தெல்ல தெளிவாக சொல்கிறது.
அதே போல நாம் வந்து இந்த இந்த விஷயத்தை வந்து ஆராய்ச்சி செய்யும் முன்பாக இந்த இஸ்லாத்தை கொண்டு நம்முடைய முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் இதை இதை பார்க்கணும் நாம். ஏன்னா இஸ்லாம் வந்து இன்னைக்கு நேற்று வந்து உண்டாய உண்டான மார்க்கம் அல்ல. எந்த அளவுக்குன்னா நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல இஸ்லாம் இருந்ததா சொல்றாங்க. ஆதம் நபி வந்து எப்ப அல்லாஹ் தஆலா பூமியை அல்லாஹ் படைத்து அனுப்பினானோ அப்ப என்னங்க அது முஸ்லீமா தான் அல்லாஹ் அனுப்புனான். நடுவில் சில மாற்றங்கள் சில குழப்பங்கள் வந்து என்ன சொன்னா பிரிவு உண்டாயதே தவிர இஸ்லாம் என்பது என்ன, காலம் காலமாக ஒவ்வொரு நபிமார்க்க சமுதாயத்தை சொன்ன மார்க்கம் தான் இஸ்லாம் மார்க்கம். அந்த வரிசையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, இஸ்லாத்தை மக்களுக்கு சொல்றாங்க. அந்த இஸ்லாத்தை சொல்லும் பொழுது அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சில மக்கள் அந்த மக்கள் வாழ்க்கையில வந்து இஸ்லாத்தை ஏற்று முன்பாக அவங்க எப்படி இருந்தாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பின்பு அவங்க எப்படி மாறினாங்க என்ன செய்யணும், நான் சிந்திச்சு பார்க்கணும். குறிப்பாக நம்ம அடிக்கடி கேட்ட விஷயம் தான் உமர் ரலியல்லாஹு அவங்க சம்பவத்தை எடுத்து சொல்லலாம். உமர் ரலியல்லாஹு வாழ்க்கை பார்க்கும் பொழுது அவங்க வந்து இஸ்லாத்தை ஏற்கும் முன்பாக அந்த மக்கள் மத்தியில வந்து அவங்களுக்கு பேர் என்ன தெரியுமா? உமர் ரலியல்லாஹு வந்து எப்படி சொன்னா அவங்க வந்து சரியா நிர்வாகம் பண்ண தெரியாது, சிலர் வந்து கல்வி அறிவு இல்லை. எந்த அளவுக்கு சொன்னா உமர் உமர் வந்து ஆடு மாடு மேய்க்கிற நாய்க்கு சொல்ல அந்த மக்களால் சொல்லப்பட்ட ஒரு நபர் இஸ்லாம் ஏற்கும் முன்பாக. ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாமுடைய மார்க்கம் அல்லாஹ் தஆலா கொடுத்துட்டான். ஏதோ ஒரு பெரிய ஒரு சோதனை கொடுத்து பெரிய சம்பவத்தை கொடுத்து அல்லாஹ் இஸ்லாம் அல்லாஹ் தஆலா கொடுத்துட்டான். அது இஸ்லாம் வந்து வந்த பிறகு அவங்க என்ன செய்றாங்க சொன்னா உலகமே கண்டு வியக்கும் மனிதராக உமர் ரலியல்லாஹு அவங்க மாறினாங்க. அது மாற்றத்தை உண்டு பண்ணி எதுன்னு சொன்னா இஸ்லாம் தான். ஏன்னா சிந்திச்சு பார்த்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா உமர் என்று சொன்னவங்கள உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யறாங்க சொல்லும் அளவுக்கு வாழ்க்கை வந்து அவங்க வாழ்ந்தாங்க. காரணம் என்ன? இஸ்லாம் ஏற்படுத்திய மாற்றம் மாற்றம். அதே நேரத்துல இப்ப கிட்டத்தட்ட சொல்லுவாங்களே இரண்டரை லட்சம் சதுர கிலோமீட்டர் அப்படின்னு சில பரப்பளவு கொண்ட ஒரு ஒரு இஸ்லாம் பேரரசு ஆண்ட ஒரு ஹலீஃபா தான் உமர் ரலியல்லாஹு அவங்க. எப்படி ஆடு மாடு மேய்க்க தான் நாய்க்கு சொன்ன நபர்களால அவங்க எப்படி சொன்னா இவங்க இஸ்லாம் ஏற்று என்ன செஞ்சாங்க, கலீஃபாவாக பத்து ஆண்டுகள் மேல எப்படி சொன்னா கிட்டத்தட்ட இரண்டரை லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட பெரிய பேரரசு செஞ்சாங்க. அவங்க ஆட்சி புரிந்தாங்க என்பதை சம்பவத்துல பார்க்கிறோம். ஆனா அதே நேரத்துல எல்லாம் இருந்தது. அவன் என்ன தெரியுமா, அந்த இஸ்லாம் இஸ்லாம் என்ற ஒரு பெரிய ஒரு அந்த விளக்கத்துக்கு காரணமாக எப்படி தெரியுமா இந்த உலகத்துல உலகத்தை ஆட்சி பண்ணாங்க. ஆனா கல்புல எப்படி சொன்னா அல்லாஹ் அச்சம் இருந்தது. கல்புல எப்படி சொன்னா அல்லாஹ் அச்சம் இருந்தது. அப்ப அந்த மாற்றத்தை உண்டு பண்ணது என்ன? குறிப்பாக சொல்லணும்னு சொன்னா ரொம்ப எப்படி சொன்னா அவங்க முன்னாடி வந்து யார் தவறு செய்வாங்களோ அவங்க தான் பயப்படுவாங்களாம். தவறு செய்வங்க பயப்படுவாங்க, தவறு செய்யாதவங்க தைரியமா பேசுவாங்க. அப்ப அந்த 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 மாற்றத்தை உண்டு பண்ணது என்ன சொன்னா இஸ்லாம் மார்க்கம் தான். கலீஃபாவை இந்த ஆட்சி காலத்துல கூட அவங்க சில மிம்பர்ல சொல்றாங்க, ஒரு விஷயத்த சொல்றாங்க, மிம்பர்ல சொல்லும்போது சொல்றாங்க, கலீஃபா பொறுப்பேற்கிறாங்க. பொறுப்பேற்றவர் என்ன சொல்றாங்க, நான் வந்து உமர், நான் வந்து உங்க ஆட்சி பண்றேன், என்னுடைய ஆட்சியில சில நேரத்துல ஏதாவது ஒரு மாற்றம் வறுமையானால், ஏதாவது சில நேரத்துல வந்து சில தவறு வறுமையானால் அதை வந்து எப்படி கண்டிப்பீங்கன்னு கேட்கறாங்க. யாரை பத்தி கேட்கறாங்க? பொதுமக்கள் பத்தி கேட்கறாங்க.
அன்னைக்கு இஸ்லாமிய பொறுப்பு அவங்க கலீஃபா பொறுப்பு ஏற்கிறாங்க. நம்ம மிம்பர்ல சொல்லுங்க சொல்றாங்க, என்னுடைய வாழ்க்கையில் நான் செய்ய சில, சில நீதி விஷயங்களை வந்து சில தவறு வறுமையானால் எப்படி நீங்க கண்டிப்பா கேட்கும் பொழுது அங்க இருந்த அந்த சபையில் இருந்த சாதாரண நபர் என்ன செய்யறாரு சொல்றாரு, யா உமர், நீங்க வந்து உங்களோட வாழ்க்கையில உங்க செய்யற தவறு இருக்குமே ஆனா என்ன செய்வாங்க, நான் உங்களை வந்து இந்த வாளை கூட திருத்துவோம் சொல்றாங்க. யாரை பார்த்து சொன்னது? கலீஃபாவை பார்த்து. ஆனா அந்த விஷயத்தை பார்த்து ஹலீஃபா என்ன செய்யல, கோவப்படவில்லை, சந்தோஷப்பட்டாங்க, அல்ஹம்துலில்லாஹ் சொன்னாங்க. என்னுடைய சமுதாயத்தில் என்னுடைய என்னுடைய அந்த ம-, ம-, மக்கள் வந்து அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா என்னை வந்து திருத்துவதற்கு ஆளை உண்டாக்கி அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் சொன்னாங்க. அந்த மாற்றத்தை உண்டு பண்ணது என்னங்க? இஸ்லாம் மார்க்கம். அது மட்டும் இல்ல, உ-, உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்கும் முன்பாக எப்படி சொன்னா அன்னைக்கெல்லாம் வந்து சஹாபாக்கள் கொஞ்சம் பேர் இஸ்லாம் ஏற்றுட்டு இருந்தாங்க. எல்லோரும் எப்படி சொன்னா பகிரங்கமாக தொழுவாங்க, மறைவாக தொழுவாங்க. வெளிப்படை, அதாவது வெளிப்படையா தொழ மாட்டாங்க, மறைவாக தொழுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்பட அவங்க மறைவாக என்ன செய்வாங்க, இபாதத் செய்வாங்க. ஆனா உமர் ரலியல்லாஹு வந்து எந்த அளவுக்கு அவர் அந்த எந்த அளவுக்கு வந்து ஒரு அல்லாஹ்வுடைய பா-, பா-, அந்த சொல்லுவாங்க, அந்த உறுதிப்பாடு எப்படி இருந்துச்சு சொன்னா, இஸ்லாத்தை ஏற்ற பிறகு கேட்கறாங்க, யா ரசூலுல்லாஹ், நாம் பின்பற்ற மார்க்கம் சத்திய மார்க்கம் தானே? ஆமா, சத்திய மார்க்கம் தான். நாம் வந்து சத்தியத்தின் மீது தான் இருக்கிறோம். ஆமா, சத்தியத்தின் மீது தான் இருக்கிறோம். அப்ப எதுக்கு வந்து நான் வந்து மறைவா தொழணும், வாங்க வந்து என்ன செய்யணும், நம்ம வந்து வெளிப்படையா தொழணும்னு சொல்லி வெளிப்படையாக பகிரங்கமாக என்ன செய்றாங்க சஹாபாக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தொழுது எப்போ சொன்னா உமர் ரலியல்லாஹு வந்து இஸ்லாத்தை ஏற்ற பிறகுதான். அந்த மாற்றத்தை வந்து உண்டு பண்ணது யாரு என்ன? இஸ்லாம் மார்க்கம். ஏன்னா இஸ்லாம் வந்து சாதாரண மார்க்கம் இல்லைங்க. அது வந்து விலகிட்டும் சொன்னா அதை விட மிகப்பெரிய ஒரு அரண், ஒரு பெரிய பாதுகாப்பு எதுவும் கிடையாது. நீங்க வெ-, விலகாதனால தான் என்ன தெரியுமா, நம்ம மக்கள் வந்து நிம்மதியை தேடி வெளியே போயிட்டு இருக்கிறாங்க. நம்ம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து கே-, விரும்ப விரும்பாம அல்லாஹ் என்ன செஞ்ச இஸ்லாத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்துட்டான் இல்லைங்களா? நீங்க வந்து யாருக்கும் கேட்டா வந்து இஸ்லாத்தை பெற்றோம். அன்னைக்கு வந்து இஸ்லாத்தை வந்து விலகி கூட தேடி போய் அந்த தே-, அந்த இஸ்லாத்தை அடைஞ்சாங்க. ஆனா நம்ம கேட்காம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய உயர்ந்த மார்க்கத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். ஆனா என்ன தெரியுமா, இவ்வளவு பெரிய பொக்கிஷம் கையில் இருக்கிற என்ன செய்யறோம், அது தவறு விட்டுட்டு இருக்கிறோம், தவறு விட்டுட்டு இருக்கிறோம். இஸ்லாத்துக்காக அந்த மக்கள் செய்த தியாகங்கள், இஸ்லாத்துக்காக அந்த மக்கள் செய்த மிகப்பெரிய போராட்டங்கள், நாம் அதுல வந்து கொஞ்சம் கூட எதுவும் செய்யல. நம்ம வாழ்க்கையில கொஞ்சம் கூட என்ன செய்யல, சில தியாகங்களை செய்வதற்கு மனசு வரல. நாம என்ன சொல்றது தெரியுமா, நீ உலகத்தை பார்க்கிறோம், உலகத்துடைய ஆதாயத்தை பார்க்கிறோம், உலகத்துடைய நியமத்தை பார்க்கிறோம். ஆனா எல்லாவற்றையும் மிகப்பெரிய நியமத்து என்பது இஸ்லாம் தான் என்பதை உணர மறுக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மக்காவுல கடைசி ஹஜ்ஜில் வந்து என்ன சொல்றாங்க, மக்களுக்கு வந்து சொல்றாங்க. சொல்லும் பொழுது நான் வந்து உங்களுக்கு வந்து மார்க்கத்தை எத்தி வைத்து விட்டேன்னா சொல்றாங்க, கேட்குறாங்க. கேட்கும்போது சஹாபா சொன்னா, யா ரசூலுல்லாஹ், நீங்க வந்து உங்க ம-, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தந்த பொறுப்பை நீங்க சரியா நீங்க வந்து நிறைவேற்றிட்டு சொல்றாங்க. சொன்ன உடனே அல்லாஹ் தஆலா சாட்சி ஆக்குறாங்க இல்லையா? சாட்சி ஆக்கணும்னு அல்லாஹ் தஆலா தந்த ஆயத்து என்ன தெரியுமா? அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இந்திய தினத்தில் நாம் உங்க மார்க்கத்தை பூர்த்தி ஆக்கணும்னு அல்லாஹ் சொல்றான்.
அது வரைக்கும் மார்க்கம் பூர்த்தி ஆகல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி இருந்து எப்படி சொன்னா மார்க்கம் பூர்த்தியாக்கப்படவில்லை. ஒவ்வொரு நபியை வருவாங்க, மக்கள் வந்து இஸ்லாத்தை சொல்லுவாங்க, சில குறைபாடுகள் அந்த நபி போயிடுவாங்க, அந்த மக்கள் என்ன செய்வாங்க, ம- மழிந்து வரும்போது அடுத்த நபி வருவாங்க. மார்க்கம் பூர்த்தியாக்கப்படவில்லை. பெருமானா ஸல்லல்லாஹு அவங்களோட வாழ்க்கை, அவங்க வாழ்க்கையோட அவங்க கடைசி ஹஜ்ஜோட என்ன செய்யுது அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அது யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைய தினத்தில் நாம் உங்கள் மார்க்கத்தை நான் பூர்த்தி ஆக்கிட்டோம். அது மட்டும் அல்லாஹ் சொல்லல, வத்மம்து அலைக்கும் நிஅமதி, என்னுடைய அருட்கொடை. நான் சொன்னேனா இல்லையா, எது நியமத் என்பது என்ன? அல்லாஹ் இஸ்லாத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். வ- வ- வத்மம்து அலைக்கும் நிஅமதி, என்னுடைய நியமத்தை, என்னுடைய அருட்கொடை நான் வந்து உங்கள் மீது நான் பரிபூர்ணமாக்கிட்டு அல்லாஹ் சொல்றான். அது மட்டுமல்ல, வரதைத்து லக்குமுல் இஸ்லாம் தீனா, உங்களிடமிருந்து நான் என்ன செஞ்ச இஸ்லாத்தை வந்து தீனாக மார்க்கமாக பொருத்தி கொண்டு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப அல்லாஹ் தாலாவால் பொருத்தி கொள்ளப்பட்ட, அல்லாஹ் தாலாவால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட, அல்லாஹ் தாலாவால் நியமத்து என்று சொல்லப்பட்ட மார்க்கத்துல நாம் என்ன செய்யறோம்? அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம் வாழ்க்கையில் இஸ்லாம் என்ன மா- மாற்றத்தை உண்டு பண்ணியது சிந்திச்சு பார்க்கணும். ஏதாவது சின்ன மாற்றங்கள் மாற்றம் கொண்டு வரணும். அப்ப எதுக்கு சொல்றேன்னு சொன்னா, உமர் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு செஞ்சாங்க, இஸ்லாம் ஏற்றுக்கொண்ட பிறகு அந்த மாற்றத்தை பண்ணாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம வந்து சொல்லுவாங்க இல்லையா, பத்ரு போர்ல பத்ரு போர்ல வந்து என்ன செய்யறோம் சொன்னா, பத்ரு போர்ல மக்கள் வாங்க சார் சஹாபாக்கள் கலந்துக்கிறாங்க. பத்ரு போர் வந்து எந்த அளவுக்கு வெற்றி பெற்றது என்பது சம்பவத்தில் வந்து பல சம்பவத்துல கேள்விப்பட்டிருக்கிறோம். பத்ரு போர் வந்து மலக்குமாரெல்லாம் வந்து என்ன செஞ்சாங்க, கீழே வந்து அஹ், ப- ப- பத்ரு போர்ல கலந்து கொண்டாங்க. அல்லாஹ் தஆலா வந்து மிகப்பெரிய வெற்றி வந்து அல்லாஹ் கொடுத்தா என்பது என்ன செஞ்ச சம்பவத்தில் பார்த்திருக்கிறோம். அந்த பத்ரு போரின் வெற்றி கேள்விப்பட்ட அனஸ் இப்னு நர் நதர் ரலியல்லாஹு சஹாபி, அனஸ் அனஸ் இப்னு மாலிக் அல்ல, அனஸ் இப்னு நதர், இந்த சஹாபி என்ன செய்றாங்க, அவங்க வந்து வியாபார விஷயமா வெளியே போயிருக்காங்க. பத்ரு போர்ல கலந்துக்கல. அவங்க பத்ரு போர் முடிச்சு என்ன மதீனாவுக்கு வராங்க. மதீனாவுக்கு வரும்போது பாக்குறாங்க, அவங்க வந்து பார்த்து என்ன செய்றாங்க, எல்லாம் வந்து பத்ரு போரை பத்தியே பேசிட்டு இருக்கிறாங்க. பத்ரு போர் சம்பவத்தை பத்தி, மலக்கு வந்து உதவி செய்ததை பத்தி அவங்க எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. இது பார்த்தோன்னா அந்த சஹாபி கல்புக்குள்ள பெரிய ஒரு ஆவல், நாம வந்து பத்ரு போர் கலந்து கொள்ளாது போயிட்டோமே, பத்ரு போர் தவறு விட்டோமே. என்ன செய்றாங்க, ரசூலுல்லாஹி எப்படி யா ரசூலுல்லாஹ், நான் வந்து மிகப்பெரிய வாய்ப்பு தவறு விட்டுட்டேன், நான் வந்து பத்ரு போர்ல கலந்து கொண்டு இருக்க வேண்டும், நான் பத்ரு போர்ல கலந்துக்கல, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் இன்னொரு வாய்ப்பு வந்து அல்லாஹ் தருவானேயானால் நான் அந்த போர்ல எந்த அளவுக்கு என்னுடைய வந்து முழு ஒத்துழைப்பு தருவேன் நீங்க பாப்பீங்க சொல்றாங்க. என்ன அந்த வாய்ப்பு அல்லாஹ் கொடுப்பான், கண்டிப்பா கொடுப்பான். என்ன செய்வான், அந்த போர்ல நான் வந்து கண்டிப்பா என்னுடைய முழு ஒத்துழைப்பு தருவேன்னு சொல்லி என்ன செய்றாங்க, அனஸ் இப்னு நதர் நதர் வந்து என்ன செய்றாங்க, சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியா இருக்கிறாங்க. கரெக்டா இரண்டு ஆண்டுக்கு பிறகு உஹது போர் நடக்குது. உஹது போர் ஆரம்பமாகுது. உஹது போரோட அறிவிப்பு வந்த உடனே என்ன செய்ய சொன்னா முதல் ஆளா போய் நிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஆள் என்ன செய்ய தன் பேரை வந்து பதிவு பண்றாங்க போர்ல. அது மட்டும் இல்ல, அதான் சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துல ஒரு சஹாபி பாக்குறாங்க, சுஹைப் ரலியல்லாஹு வந்து சில வருஷம் அவங்க பாக்குறாங்க. அவங்க பார்த்தா சொல்றாங்க, அந்த உஹது போர்க்களத்துல வந்து அனஸ் இப்னு நதுர் போல யாரும் போர் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு உள்ள இறங்கி போர் செஞ்சாங்களாம். எந்த அளவுக்கு சொன்னா அந்த உஹது போர்க்களத்துல வந்து எப்படி சொன்னா ஒரு சின்ன தடுமாற்றம் வந்தது. சின்ன தடுமாற்றம் வந்து எப்படி சொன்னா இஸ்லாமியர்கள் வந்து சின்ன ஒரு தோல்வி மாதிரி ஏற்பட்டு ரசூலுல்லாஹி வந்து ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்கள் என்ற ஒரு செய்தி வந்து அவங்க ஒரு வதந்தி பரவுன உடனே என்ன சில சஹாபிகள் வந்து அது ஒரு பதறி ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த நேரத்துல வந்து தன்னுடைய உள்ளம் பதறாம உள்ளம் சிதறாம என்ன செய்யறாங்க சொன்னா போரிட்டு கடைசியில வந்து அங்கேயே ஷஹீதாயிட்டாங்களாம். ஷஹீதாயிட்டாங்க. அந்த உஹது போர் முடிச்ச பிறகு சொல்றாங்க, அந்த ஜனாசா பார்க்கும்பொழுது அனுச அவங்களுடைய உடல்ல வந்து எண்பதுக்கும் மேற்பட்ட காயங்கள் ஏற்பட்டு முகம் வந்து சிதிலமாக்கப்பட்டு சிதைக்கப்பட்டு கொடூரமா ஷஹீதாக்கப்படுறதாக சஹாபா சொல்றாங்க. அப்ப என்ன சொன்ன அந்த அளவுக்கு வந்து அந்த மாற்றத்தை உண்டு பண்ணது என்ன? இஸ்லாம் மார்க்கம். ஏன்னு சொன்னா இஸ்லாத்தை விளங்கிய மக்கள் எப்படி தெரியுமாங்க, இந்த உலகத்தை வந்து பொருட்டா பார்க்கவே மாட்டாங்க. உலகத்தை வந்து துனியா வந்து பொருட்டா பார்க்கவே மாட்டாங்க. நம்ம பார்க்கறோமா இல்லையா? நம்ம கல்புகளை சிந்திச்சு பார்க்கணும். எப்ப நம்ம கல்புகளை வந்து துனியாவோட நாட்டம், இந்த உலகத்தோட நாட்டம் எப்ப வருமோ நம்ம சிந்திச்சு பார்க்கணும். நம்ம என்ன செய்யல, நமக்கு அல்லாஹ் தஆலா தந்த நியமத்தான இஸ்லாத்தை நாம் விளங்கவில்லை. நாம் என்ன நினைக்கிறோங்க, அற்ப இந்த உலகத்துல அற்பமான காலத்துல வந்து நான் வாழ்ந்த காலத்துல வந்து இந்த ஒரு நல்ல வசதியா வாழ்ந்தா போதும், எப்படியாவது நம்ம முன்னேறி போறாம நினைக்கிறோம். ஆனா என்ன முன்னேறினாலும் அல்லாஹ் தாலா இதுக்கு ஒரு எந்த அல்லாஹ் வச்சிருக்கிறான், மௌத் என்ற ஒரு எந்த அல்லாஹ் தாலா வச்சிருக்கிறான். அப்ப அந்த பிறகு என்னங்க, அப்ப என்ன தெரியுமா, இங்கு நாம் சம்பாதித்த செல்வம் நியமத்தை தெரியாது. எது நியமத்தை தெரியும் தெரியுமா? கியாமத்து நாள்ல அல்லாஹ் தாலா கேட்பான், நான் உன்னை முஸ்லீமாக பிறக்க வைத்தேனே, முஸ்லீமாக ஆக்கினேனே, நீ என்ன செஞ்சேன்னு அல்லாஹ் கேட்கும்போது நம்ம என்ன பதில் சொல்ல முடியும்? நம்முடைய முன்னோர் செய்த தியாகத்தை கூட சொல்ல முடியுமா? யாரெல்லாம் நான் தியாகத்தை பண்ணேன் இஸ்லாத்துக்காக, அல்லாஹ்வுக்காக வேண்டி, வேற யாருக்காகவும் இல்லை. அன்னைக்கு நாம் வந்து பெரிய தியாகம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்முடைய முன்னோர் செய்த தியாகம் வந்து அவ்வளவு தியாகம் பண்ணிட்டாங்க. தன் உயிரை தியாகம் பண்ணாங்க, தன்னுடைய பொருளை தியாகம் பண்ணாங்க இஸ்லாத்துக்காக வேண்டி. ஹிஜ்ரத் என்ற ஒரு சம்பவம் அநேகம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? எதுக்கு ஹிஜ்ரத் பண்ணாங்க? சம்பாதிக்க போனாங்க. எங்க நம்ம நாடு நாடு போடுறோம்னு சம்பாதிக்க போறோம் இல்லைங்களா? ஆனா மக்கா விட்டு மதீனாவை சொன்ன சஹாபி ஹிஜ்ரத் பண்ணாங்களே, எதுக்கு போனாங்க? சம்பாதிக்க போனாங்க இல்ல, தன்னுடைய வீடு வாசல் தோட்டம் துறவு எல்லாத்தையும் விட்டுட்டு போனாங்க. எதுக்கு போனா தெரியுமா? ஒரு உடைக்கு மறு உடை இல்லாத வந்து மதீனாவுக்கு போனாங்க. எதுக்கு போனாங்க? இஸ்லாத்துக்காக போனாங்க. அதனாலதான் அந்த ஹிஜ்ரத் என்றாலும் போற்றப்படுகிறது. இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா ஹிஜ்ரி ஆண்டு சொல்றோம்னு சொன்னா அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அன்னைக்கு அந்த சஹாபர் செய்த தியாகங்கள் தான். அன்னைக்கு அவங்க தியாகம் செய்த அந்த மதீனா மதீனாவை செல்லவில்லைன்னு சொன்னா நீங்க நாம என்ன செய்ய முடியும்? நம்ம அளவில் இஸ்லாம் வந்திருக்குமா என்பது சந்தேகம் தான். ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க வந்து எல்லா நாட்டிலும் இஸ்லாம் இருக்கிறது. எல்லா நாட்டிலும் வந்து இஸ்லாம் மக்கள் என்ன செய்றாங்க? பள்ளி பள்ளி கட்டுறாங்க, பள்ளியை தொழுறாங்க, குர்ஆன் ஓதுறாங்க, எல்லா விதமான அமலும் நடக்குதுன்னு சொன்னா அதுக்கு என்ன காரணங்க? அன்னைக்கு வந்து தியாகம் செய்து ஒரு சில சஹாபி வந்து மக்கா விட்டு மதீனாவை சென்று ஹிஜ்ரத் செய்ததான் காரணம். என்ன அதுக்கு என்ன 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 விஷயம் அது? அந்த மாற்றத்தை உண்டு பண்ணது என்ன? இஸ்லாம் என்ற மார்க்கம் தான். விளங்குது என்ன தெரியுமா? நம்ம அல்லாஹ் இஸ்லாத் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான்.
வேற ஒண்ணே வேணாம். சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு மிக அருமை கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த சம்பவ சம்பவத்தை அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டானா இல்லையா? அதான் அந்த சம்பவத்தை அல்லாஹ் சொல்லுவான். அது முன்பாக எப்படி சொன்னா, சுஹைப் ரலியல்லாஹு அவங்க ஹிஜ்ரத் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். அவங்க மக்கா விட்டு மதீனா ஹிஜ்ரத் போறாங்க. ஹிஜ்ரத் போகும்போது எப்படி சொன்னா, வழக்கமா என்ன செய்வாங்க, மக்காவாசி வந்து மதீனாவாசி, அதாவது ஹிஜ்ரத் போக போக போகிற வழியில வந்து ஏதாவது ஒரு எதிர்த்தல் பண்ணுவாங்க. இவங்க என்ன செய்யறாங்க, வழக்கம் போல வந்து சுஹைப் வந்து வழியில மறக்கிறாங்க. மறக்கும்போது சுஹைப் ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் வந்து மிகப்பெரிய வந்து வில், அதாவது வில் பயிற்சி உள்ளவன். வில் எங்கிட்ட இருந்து சொன்னா கண்டிப்பா குறிப்பா தான் கண்டிப்பா என்ன செய்வேன், யார் அடிக்கணும் கண்டிப்பா அடிக்க முடியும் என்னால. என்கிட்ட வில்லு அவங்க இருக்கிற வரைக்கும் நீங்க நெருங்கவும் முடியாது. ஆனா அதே நேரத்துல நீங்க வந்து அமைதியா விட்டீங்கன்னு சொன்னா என் சொத்தை நான் உங்களுக்கு தரேன்னு சொன்னாங்க. என்ன சொத்து? மக்காவில அவரோட வீடு, அவரோட தோட்டம், அவரோட அடிமையா சில சில பொருள் காசுகள் அப்படின்னு சில சொல்லிட்டு சொல்லலாம். இந்த இடத்துல போய் தோண்டுங்க, அந்த இடத்துல என்ன செய்யணுமா உங்களுக்கு தேவையான பணம்லாம் இருக்கும், அந்த வீடு இங்க இடத்துல சொல்லி செய்றாரு. சொன்ன பிறகு அந்த மக்கா காப்பி பாக்குறாங்க, பரவாயில்ல, நம்ம வந்து இது உலகத்துக்கு பொருள் கிடைக்குதா இல்லையா, விருப்பம்னா போட்டோம். என்ன செய்றாரு, எல்லாத்தையும் விட்டுட்டு தனி நபராக மதீனாவுக்கு போறாங்க. ஆனா இவர் செல்லும் முன்பாகவே அல்லாஹ்வோட வஹி அங்க வந்து விடுறது. இவர் அங்க மதீனாவுக்கு போறாரு. இது எங்கேயோ நடக்குது. நீங்க இருக்கிற மாதிரி பேஸ்புக்கோ வாட்ஸ்அப்போ லைவ் சாட்டோ கிடையாது அன்னைக்கு தெய்வத்துக்கு, இல்லைங்களா? அன்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் அமர்ந்திருக்கிறாங்க. இந்த செய்தியை வந்து அல்லாஹ் தஆலா நபிக்கு அல்லாஹ் தஆலா காமிக்கிறான், சொல்றான். அல்லாஹ் தஆலா சொல்றான், அல்லாஹ் தஆலா தந்த ஆயத்து, ஃபமினன் நாசி மன் யஷ்தரி நஃப்ஸஹு இப்திகா மர்லாத்தில்லாஹ். வமினன் நாசி, மக்கள் சில பேர் இருக்கிறாங்க, மன் யஷ்தரி நஃப்ஸஹு இப்திகா மர்லாத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்காக வேண்டி தன் உயிரை கூட விற்று விடக்கூடியவர்கள். அது மிகப்பெரிய வியாபாரம் தானே. இஸ்லாத்தை கொடுப்பான், எல்லாத்தையும் கொடுத்துடுறேன், நீ இஸ்லாத்தை கொடுத்தா போதும், இஸ்லாமிய விட்டா போதும் என்று இஸ்லாம் தான் மிகப்பெரிய நிலைமை என்று விளங்கிய காரணத்தினால பேசினாங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு போனாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்க அவர் சார்பாக அல்லாஹ் சில குர்ஆன் ஆயத்து வந்து அல்லாஹ் குர்ஆன் வந்து அல்லாஹ் இறக்கி இருக்கிறான். இங்க இந்த ஆ- இந்த ஆயத்து ஓதும் முதல்ல நமக்கு என்ன ஞாபகம் வரும்? சுஹைப் ரலியல்லாஹு செய்த தியாகம் தான் நமக்கு நமக்கு ஞாபகம் வரும், இல்லைங்களா? அவங்க போறாங்க. போனோன்னு வந்து ரசூல் என்ன செய்றாங்க சொன்னா, போய் எழுதுன்னு வரவேற்றாங்களாம். உங்களுக்கு வியாபாரம் வந்து மிக லாபகரமான வியாபாரம் செஞ்சேன்னு சொல்றாங்களா? என்ன வியாபாரங்க? தன்னுடைய இஸ்லாத்தை வாங்குவதற்காக வேண்டி என்ன செஞ்சாங்க? சொந்த நாட்டில் இருக்கக்கூடிய வீட்டை விட்டாங்க, தன்னுடைய பொருட்காசை விட்டாங்க, தன் தோட்டத்தை விட்டாங்க, எல்லாத்தையும் விட்டு பெற்றது என்ன தெரியுமா? இஸ்லாம் நியமத். ஏன்னா விலகி வச்சிருந்தாங்க. நீங்க நாம என்னங்க செய்யறோம்? இஸ்லாம் வந்து விளங்காத காரணத்தினால அற்ப காசுக்காக இஸ்லாத்தை விட்டுடுறோம், அற்ப துனியாக்காக இஸ்லாத்தை வெளியே போயிடும். அல்லாஹ் தஆலா பாதுகாக்கணும். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் சொல்லி காட்டுறான், தும்ம லதுஸ் அலுன்ன யௌம இதின் அனின் நயீம். கியாமத்து நாள் எப்படி சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழங்கிய நியமத்தை நியமத்தை பத்தி அந்த நியமத்தை வந்து என்ன நன்றி செலுத்த அல்லாஹ் கேட்பானா, என்ன சுகுர் பண்ணி அல்லாஹ் தஆலா கேட்பானா. ஆக நம்ம அல்லாஹ் தஆலா இருந்த நியமத்தை மிகப்பெரிய நியமம் என்ன தெரியுமா? இஸ்லாமுடைய மார்க்கத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். ஆக இந்த இஸ்லாமுடைய மார்க்க தன்மையை விளங்கி கொண்டு அதோடைய அமலை, அதோடைய அதோட அதோட அற்புதத்தை விளங்கி என்ன செய்யணுங்க? நாம் இஸ்லாமிய கடமை என்னவோ அதை செய்து நாம் செய்ய வேண்டும். குறிப்பாக இஸ்லாமாக அல்லாஹ் நம்ம ஆக்கியது என்ன செய்யணும்? நம்ம வந்து அல்லாஹ் வந்து காலகாலமும் சுக்ர் செய்ய வேண்டும். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் அந்த இஸ்லாம் மார்க்கத்தை வந்து அல்லாஹ் என்ன நோக்கத்துக்கு அல்லாஹ் நமக்கு தந்தானோ அந்த நோக்கத்தை பூர்த்தி செய்து அல்லாஹ் முகத்தை கிருபை செய்வாராக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் துஆ ஓதுங்க.